நலமோடு வாழ சில குறிப்புகள். ஒரு மனிதனுடைய மலம் 200 பவுண்டுக்கு சேல் ஆகுது. ஒரு மனிதனுடைய மலம் இன்னொரு ஒருவருக்கு மருந்தாக பயன்படுது. இப்படிலாம் சொன்னால் நம்புவீங்களா? உண்மைதான். அதாவது கண் தானம், ரத்த தானம் மாதிரி இப்போ மல தானமும் அதிகரிச்சுட்டு வருது. இதை பற்றி தான் இந்த வீடியோஸில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து கேளுங்க. இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கும். பிரிட்டனை சேர்ந்த 50 வயதான ரிக்கிற்கு நாள்பட்ட கல்லீரல் நோய் அறிகுறியை சரி செய்கிறதுக்காக வாரம் வாரம் மல மாற்று சிகிச்சையை மேற்கொண்டு வந்துட்டுருக்காரு. இதை அவங்க 2 மாதம் சிகிச்சையை முடிச்சிருக்காரு. அது வெறும் மலம் மட்டும் கிடையாது, அது மருந்தாக மாறி அவருடைய நோயையும் சரி செய்ய உதவியாக இருக்குது. ரிக் அரிய வகை கல்லீரல் நோயால் பாதிக்கப்பட்டதுனால இந்த மலமாற்று சிகிச்சையை தவிர அவருக்கு வேறு எந்த சிகிச்சையும் இருக்கிறதில்ல. இது சுமார் பிரிட்டனை சேர்ந்த 1 லட்சம் பேரில் 6லேருந்து 7 பேருக்கு இந்த பாதிப்பு இருந்து வருது. இந்த பாதிப்பு இருக்கிறதுனால அவங்களுடைய ஆயுட்காலம் 17லேருந்து 20 ஆண்டுகள் வரை கம்மியாகுது. இந்த நோய் ரிக்கோட 42வது வயசில் இந்த நோய் வந்து தென்பட்டிருக்கு. முதல்ல மலமாற்று சிகிச்சைனா என்னங்கிறத பார்ப்போம். அதாவது மலமாற்று சிகிச்சைங்கிறது மலத்தில் உள்ள நுண்ணுயிரிகள் மூலியமாக செய்யக்கூடிய ஒரு சிகிச்சை. இது குடல் சம்பந்தமான நோய்கள் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான சிகிச்சை மேற்கொண்டு வர்றாங்க. அதாவது ஒரு ஆரோக்கியமான மல நன்கொடை, அதாவது தானமாக மல தானமாக கொடுத்தவங்கள்ட்டேருந்து சேகரித்து அதில் இருக்கக்கூடிய சிறந்த பாக்டீரியாக்களை எடுத்து நோயாளிகள், அதாவது இந்த நோயினால் பாதிக்கப்பட்டவங்க குடலில் வந்து செலுத்துகிறாங்க. அதாவது எப்படி செலுத்துகிறாங்கன்னா நாசோகேஸ்ட்ரிக்ங்கிற ஒரு டியூப் வழியாக செலுத்தப்படுது. இந்த மலமாற்று சிகிச்சை இந்த நோய்க்கு மட்டும்தான் அதிகாரப்பூர்வமாக பரிந்துரைக்கப்படுது பிரிட்டனில். தேசிய சுகாதார சேவைக்கு 50 மில்லி லிட்டர் திரவ மல மாதிரிகளுக்கு 1300 பவுன்கள், அதாவது $1684 வந்து செலவாகுது. இதை நம்ம பாக்டீரியா எதிர்ப்புக்காக மருத்துவமனையில் செய்யக்கூடிய செலவை விட இது கம்மியாக இருக்குன்னு சொல்ல வருது. இந்த மனித மலத்தில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான பாக்டீரியாவை வச்சு வாய் வழி கேப்சூல் மாதிரியும் தயாரிக்கப்படுறாங்க. இதை ரிக்கோட கண்ணோட்டத்தில் பார்த்தோன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த கல்லீரல், சிறுநீரகம், இதயம் இதெல்லாம் தேவைப்படுறவங்களுக்கு அவங்க பிளட் குரூப், அதாவது அந்த உறுப்பு கிடைக்கிறதுக்கு எவ்வளோ நாட்கள் ஆகுது அப்படி அது கம்பேர் பண்ணோன்னா இந்த மனித மலம் வந்து ரொம்ப பரவலாக கிடைக்கிது அப்படின்னு இவர் சொல்ல வர்றாரு. பிரிட்டனில் பர்மிங்ஹாம் பல்கலைக்கழகத்தில் இந்த மல வங்கிகள் இருக்குது. இதை வந்து இவங்க நூற்றுக்கணக்கான நோயாளிகளுக்காக சிகிச்சை அளிப்பதற்காக இந்த மல வங்கிகளை நடத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஆராய்ச்சி சோதனைகளுக்கு நடத்துவதற்காக மல மாதிரிகளை சேகரித்து வச்சிட்ருக்க இந்த மையம். ஒருவர் நினச்சோடனே மலை தானம் பண்ணிட முடியாது. மலை தானம் பண்ணுறவர் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும், அவருடைய மலமும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். இதெல்லாம் பார்த்து தான் அவங்க மலை தானம் பண்ணுவாங்க.
ஆரோக்கியமான மல மாதிரிகளை 12 மாதம் வரைக்கும் -80 டிகிரி செல்சியஸில் ரொம்ப ஃப்ரீஸ் பண்ணி சேமிக்கிறாங்க. நோயாளிகளுக்கு தேவைப்படும் போது அந்த மல மாதிரிகளை உறைநிலையிலேருந்து நார்மல் டெம்பரேச்சர் கொண்டு வந்து அதை சிரிஞ்சு மூலியமாக செலுத்துகிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மருத்துவமனையிலையும் மல தானம் பண்ணுறவங்கள ரொம்ப கவனித்து 10 நாள் வரைக்கும் அவங்க அந்த சேவையே பண்ணுறாங்க. அதாவது அவங்க மலத்தை வந்து தானமாக கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு அன்பளிப்பாக அவங்க 200 பவுண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் இந்த மல மாற்று சிகிச்சையை ஒரு முறையான மருத்துவ கட்டமைப்புகள் இல்லாமல் சாத்தியப்படுத்த முடியாது. இதே செயல்முறையை இந்தியாவுக்கோ இல்லை சீனாவுக்கோ எடுத்து போகும்போது அங்கே உள்ள மதம், கலாச்சாரங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது ஸோ மக்களுக்கே வந்து இது வந்து உண்மையான மருத்துவமா அப்படிங்கிற ஒரு கேலித்தனமான பேச்சுகள் தான் வந்துட்டுருக்கு. குடல் பிரச்சனைகள், நாள்பட்ட கல்லீரல் நோய்கள்லாம் இருக்கும்போது இந்த மலமாற்று சிகிச்சைங்கிறது ஒரு நல்ல ரிசல்ட்டை தருதுன்னு தெரிய வருது. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு நோய் வந்து இந்த மாதிரி தான் நீங்கள் சிகிச்சை பண்ணிக்கணும், மலத்தை மூலியமாக தான் உங்களுக்கு வந்து சிகிச்சை பண்ணிக்கணும் அப்படின்னு உங்கள்கிட்ட யாராவது சொன்னால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களான்னு சொல்லுங்கள். அண்ட் இன்னொரு விஷயம், நீங்கள் மலந்தானம் பண்ணுவீங்களா அப்படிங்கிறது சொல்லுங்கள். ஸோ மனிதத்துடைய மலத்தில் வந்து நிறைய வந்து நல்ல விஷயங்கள் இருக்குதான். ஸோ நோட் பண்ணிக்கோங்க.